இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருமயம் கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம், காரைக்குடியிலேருந்து திருச்சி போகிற பைபாஸ் ரோட்லேயே நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த கோட்டை. இந்த கோட்டையோட சிறப்பு அம்சங்கள்ங்கிறது நிறையா இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பீரங்கி, கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு இரும்புலே பீரங்கி. அப்படியே வாங்க, அப்படியே மேலே போகலாம்.
திருமயத்தில் அமைஞ்சிருக்க கோட்டை கிட்டத்தட்ட 40 ஏக்கர் பரப்பளவில் உள்ள கோட்டை. இது 1687ஆம் ஆண்டில் ராமநாதபுரம் மன்னரான விஜய ரகுநாத சேதுபதியால் கட்டப்பட்டு புதுக்கோட்டை மன்னரான ரகுநாத ராய் தொண்டைமானிடம் ஒப்படைக்கப்பட்டது. மலையோட உச்சிக்கு வந்தாச்சு. அதாவது கோட்டையோட உச்சி, மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பீரங்கி இருக்கக்கூடிய அந்த உச்சிக்கு நம்ம வந்தாச்சு.
இந்த பீரங்கி கிட்டத்தட்ட 6 அடி உள்ள பீரங்கி, மிகப்பெரிய பிரம்மாண்டமான பீரங்கி. உள்ள குண்டை வச்சு இதெல்லாம் திரிய வைப்பாங்க. கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர், அதாவது 1லேருந்து 5 கிலோமீட்டர் வரை இது இலக்கை கரெக்டாக தாக்கும். இது கிழக்கு பக்கமாக இருக்குது. அதாவது இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கிட்டத்தட்ட வந்து 3 மாவட்டமே தெரியும். அதில் உதாரணத்துக்கு வந்து அந்த மதுரை மாவட்டம் அழகர் கோவில் கூட இங்கேருந்து தெரியும். அது கேமரா சரியாக தெரியுமான்னு தெரியல, ஆனால் அழகர் கோவிலோட மலை தெரியும். அந்த இதெல்லாம் தெளிவாக தெரியும். கிட்டத்தட்ட அதாவது திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, இந்த சரௌண்டிங் உள்ள 3 மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தெளிவாக தெரியும். இந்த திருமயம் கோட்டையில் வந்து ஒரு கோவில் ஒன்று இருக்குது. குடைவரை கோவில் அப்படின்னு ஒரு கோவில். அதாவது மலையை குடஞ்சி அதில் வந்து சிவலிங்கம் இருக்கும். அதை பாருங்களே.
இந்த படியில் ஏறுறதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மலையை குடஞ்சி அதில் சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம்.
அதாவது இந்த இடத்த பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், கிட்டத்தட்ட சிவன் கோவில், சிவன் இருக்கக்கூடிய இடம். அதை வந்து நம்ம ஆளுங்க வந்து எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தன் அவருடைய காதலுடைய பேர் எஸ்கே கவி சத்யா. ஆக்சுவலாக வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது, ஆனால் நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கூட நம்ம ஆளுங்க எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அந்த சிவலிங்கத்துக்கு ஆப்போசிட்லேருந்து எடுத்தோம். கர்ணம் தப்புனா மரணங்கிற மாதிரி அந்த ஜஸ்ட்லேருந்து தான் எடுத்தோம். ஆனால் இங்கே நிற்கிறதே கொஞ்சம் ஆபத்தான இடம்.